அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? நான் பாபு ஆர்கானிக் கார்டன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியில். அதனால மாடி தோட்டத்துல சின்ன சின்ன டவுட் எதனா இருந்தா கேளுங்க, எனக்கு தெரிஞ்சவரை நான் கிளியர் பண்றேன். மாடி தோட்டத்துக்கு டபிள்யூடிசி போடலாமான்னு கேக்குறாங்க. அந்த பேர்லயே இருக்கு பாருங்க, வேஸ்ட் டீகம்போஸ். வேஸ்டான பொருட்களை டீகம்போஸ் பண்றதுக்காக தெளிக்கிற ஒரு பொருள். அந்த டபிள்யூடிசி வந்து செடிகளுக்கு பயன்படுத்துறத கொஞ்சம் தவிர்த்துட்டு குப்பைகளை மக்க வைக்க மட்டும் பயன்படுத்துங்க. காயற்பித்துக்கு பதிலா ரம்பத்தூள் தாராளமா யூஸ் பண்ணலாம். நானும் யூஸ் பண்ணிருக்கேன், நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதாவது அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, காயற்பித்து தூள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பதிலாக மரம் அரைக்கிற வேஸ்ட் வருது பாருங்க, அதை வச்சு செடி வச்சா சூப்பரா வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் நான் அதை வீடியோ போடுவேன். ஏன் அப்படின்னா அந்த தூளும் இதெல்லாமே ஒண்ணுதான். அதாவது திடப்பொருள் எல்லாமே மக்கும், மக் மக்கி போற பொருள் எல்லாமே எரி எரிஞ்சு சாம்பலாகுது பாருங்க. அந்த பொருள் எல்லாமே நம்ம மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக் தவிர. சரிங்களா? மத்தபடி வேற என்ன அந்த கேள்வி இருந்தா கேளுங்க. இல்ல இல்ல கொடி காய்கறி இங்க மோஸ்ட்லி எல்லாருமே கொடி காய்கறி க்ரோ பேக்ல தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் தொட்டி கிடைச்சது அப்படின்னா அதுல வச்சுன்னா சூப்பரான வளர்ச்சி இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு அவரைக்காய் வச்சுக்கோங்களேன். அந்த அவரைக்காய ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு தொட்டியில வச்சு வளர்த்துருப்பாங்க. நான் நிறைய மாடி தோட்டத்துல போய் பார்த்திருக்கேன். என்ன சார் கொடியே படர மாட்டேங்குது, ஒன்னு ரெண்டு பூ பிஞ்சு தான் வருது அப்படின்றாங்க. உங்களை ஒரு சின்ன ரூம்ல விட்டு படுக்க வச்சு எப்படி இருக்கும், படுக்க முடியாது ஃப்ரீயா. அந்த மாதிரிதான் மாடி தோட்டத்திலயும் எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிய பேக் விற்கிறீங்களோ அந்த செடி நடுவில் வச்சீங்கன்னா ரூட்டு எவ்வளவு எவ்வளவு ஃபார்ம் ஆகுதோ மேல குரோத் போயிட்டே இருக்கும். நீங்க பெரிய தொட்டியில வச்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்ப ரீசெண்டா கூட நான் ஒரு வேங்கேரி கத்திரி ஒண்ணு வளர்த்தேன். பிரியா மேம் கூட சொன்னாங்க, நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன். பிரியா மேம் தெரியல எல்லாருக்கும், திருப்பூர் பிரியா மேம், விதை விதை சேகரிப்பாளர். அவங்க கிட்ட நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டுல நான் அவங்க கிட்ட வேங்கேரி கத்திரி விதை வாங்கினேன். அவங்களுக்கு ஒரு போட்டோ எடுத்து அமிச்சேன். கத்திரியோட நீட்டி இவ்வளவு லென்த்து, நீங்க தான் பாப்பு ஒழுங்கா வளர்த்துருக்கீங்க விதைய அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நிலத்துல நம்ம பயிர் வச்சாலும் சரி நல்லா வளரும், பெருசா வளரும். க்ரோ பேக்ல வச்சேன். என்ன சைஸ் க்ரோ பேக் அப்படின்னா twenty four into twelve. Twenty ஃபோர்னா ரெண்டு அடி அகலம், இவ்வளவு பெருசு வரும் அந்த பேக். ஆழம் வந்து ஒரு அடி. இதுல ஒரே ஒரு செடியை வச்சேன், அது அவ்வளவு குரோத் வந்திருக்கு. அதனால நீங்க செடிக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்லா வளரும். அது கொடி காய்கறியா இருந்தாலும் சரி, அது பச்சை மிளகாவோ கத்திரிக்காவோ தக்காளியோ எதுவா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெருசா ரொம்ப முடியல என்னால ஹேண்டில் பண்ண முடியாதுங்க, நான் சீனியர் சிட்டிசனு, எனக்கு சின்னதா போதும் அப்படின்னா நீங்க சின்னதா வளர்த்து நீங்க அறுவடை எடுத்துக்கலாம். மற்றபடி வேற கிடையாது. பெருசா வச்சீங்கன்னா நல்லா உங்களுக்கு குரோத் கிடைக்கும். இருமா இருங்க, ஒரு ஒரு நிமிஷம். ஆ ஐயா, அதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்குங்க. நீங்க பண்ற மண்கலவையில எதனா நியூட்ரிஷன் தப்பா போகலாம், இல்ல அப்படின்னா விதை எடுக்கிறாங்க பாருங்க, அந்த விதை ரொம்ப மோசமான அந்த சின்ன பிஞ்சில எடுத்த விதையா கூட இருக்கலாம். அதனால அதுக்கு சரியான வளர்ச்சி குன்றி போய் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வரும். நீங்க நல்ல தரமான மண்கலவை பண்ணி விதையை நல்லா தேர்ந்தெடுத்து அந்த விதையை நாத்து விட்டு எடுத்து நட்டு அதுக்கப்புறமா அந்த வளர்ச்சி ஊக்கிகள் அதெல்லாம் நீங்க ரெகுலரா கொடுக்க கொடுக்க நல்லா சூப்பரா வரும். ம் ம் ஆமா, கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் ஒரு ரெண்டு வருஷம் உங்களுக்கு நல்லா காய்ப்பு கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் நல்லாவே காய்க்கும். ஃபர்ஸ்ட் வருஷம் நல்லா லென்த்தா வருது அப்படின்னா அடுத்த வருஷம் நம்ம கவாத்து பண்ணிட்டு மறுபடியும் உர மேலாண்மை, இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் எல்லாம் கொடுக்கும்போது வளர்ச்சி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வரும். அதுக்கு மேல ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதால அவ்வளவுதான் அப்படின்னும் போது நம்ம புடிங்கி எடுத்து போட்டுறோம். காய் சின்னதா தான் வரும். அதுக்கப்புறம் சொல்லுங்க.
தொட்டி வைக்கிற டெரஸ்ல வந்து காம்பவுண்ட் ஒட்டி மேல டெரஸ்ல வந்து இந்த தொட்டி மாதிரி கட்டி
ஆஹ் பிளான்டர் பாக்ஸ் மாதிரி கட்டாங்க. சொல்லுங்க.
அதுல வச்சா நல்லா இருக்கும்.
தாராளமா வருங்க. இவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா மாடியிலே வந்து செவுத்தை ஒட்டி பிளான்டர் பாக்ஸ் மாதிரி கட்டிட்டு அதுல செடி வைக்கலாம்னு கேக்குறாங்க. சூப்பரா வரும். நிறைய மாடி தோட்டம் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளான்டர் பாக்ஸ் சூப்பரா பக்காவா வச்சு. ஆஹ் அது அது முக்கியமான விஷயம் அப்படின்னா நீங்க இப்ப செவுரு ஓரமா இருக்குன்னு வச்சுங்களேன், கீழே ஒரு அடி கேப் இருக்கணும். தயவு செஞ்சு செவுத்தோட செவுத்தா வச்சிடாதீங்க. நிறைய இடத்துல சீப்பேஜ் ஆகும். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறமா என்ன ஆகும்னா மாடி போக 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 கீழே வந்து ஓதம் வந்து வெயின் மாதிரி நரம்பு மாதிரி நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாம அப்படியே சொட்ட ஆரம்பிக்கும். இந்த தப்ப நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு அப்புறம் கொத்தனாரை வச்சு கொஞ்சம் நீட்டா அரேஞ்ச் பண்ணி எல்லாம் கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய மாடி தோட்டம் அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தயவு செஞ்சு நீங்க ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது ஸ்டாண்டு செய்யுங்க, அத்தை செய்யுங்க, செலவு எல்லாம் பண்ணாதீங்க. அப்படிலாம் ஒரு ரெண்டே ரெண்டு செங்கல் எடுங்க. செங்கல் வச்சு பேக் தூக்கி அது மேல வைங்க. பேகுக்கும் உங்க தரைக்கும் கேப் இருக்கணும் ஓரளவுக்காவது. அட்லீஸ்ட் தரையோட தரையா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணுங்க. நான் ஆரம்பத்துல தேங்காய் மட்டையெல்லாம் வச்சு க்ரோ பேக் வச்சிருக்கேன். அதனால அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்க அந்த மாதிரி அதாவது ஒரு அரை அடியாவது ஒரு அடியாவது கேப் விட்டுட்டு நீங்க பிளான்டர் பாக்ஸ் மாதிரி கட்டிட்டு வாட்டம் பார்த்து வைங்க. முக்கியமா அந்த வாட்டம் வருது பாத்தீங்களா, தண்ணி இங்க ஊத்துனீங்க அப்படின்னா நிக்காம வெளியே வந்து கீழே ஒழுகுற மாதிரி இருக்கணும். அப்படி வைக்க அது கொத்தனார் கிட்ட சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. வேற யாருக்குன்னா கேள்வி இருக்கா?
வீட்லயே செய்யறது யூஸ் பண்ண தேவையில்ல சாயத்தை ஃபுல்லா எடுத்துட்டு அதை திருப்பி எப்போ ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா அதை அப்படியே போட்டு சில நேரம் அழுகி
இல்ல இல்ல இப்ப நம்மளே கோகோ பீட்டை யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, அந்த கோகோ பீட்டை இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சிருவேன். ஏன் அப்படின்னா அதுல உப்பு தன்மையெல்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் இதெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் புழிஞ்சிட்டு கொஞ்சம் நம்ம லைட்டா கொஞ்சம் உலர விட்டுட்டு பயன்படுத்துறோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால கொஞ்சம் நீங்க புழிஞ்சு அதை சாய எடுத்துட்டு நல்லதுதான்.
கோழி கடையில வந்து இந்த போட்டோ வாங்கி கோழி கோழி கடை கோழி வெட்டாங்க
என்ன சார் கோழி வெட்டுறாங்களா?
கோழி கோழி சிக்கன் கடையில இருந்து சிக்கன் கடையில இருந்து அந்த கோகோ பட்டு வச்சுப்பாங்க, மைதா வச்சுப்பாங்க, கோழி அது கொடுத்துட்டு பஞ்சாயத்து தான் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆமா. ஆ
ஸோ அதை நம்ம வாங்கிட்டு வரோம்.
ஆ சரி.
அதையும் தண்ணி ரொம்ப நேரம் இது பண்ணணுமா? இல்லை அது எப்படி?
அது காயற்பித்தா இல்ல கயிறான்னு பாத்தீங்களா? அது ஆ ஆ அது காயற்பித்து கிடையாது ஐயா. இப்ப ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது எனக்கு புரிய வருது. இப்ப ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போடும்போது வீரர்கள் அடிபடாம இருக்கிறதுக்காக கீழே ஒண்ணு போட்டு வைப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி கிடையாது இல்லையா? ஆ ஆ. இது கோகோ பிட்டா அப்படின்னா நீங்க கொஞ்சம் புழிஞ்சிட்டு யூஸ் பண்றது நல்லதுதான். ஏன்னா அவங்க நம்ம மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ண போறோம்.
போடுறாங்க.
வேஸ்ட் எல்லாம் இருக்குன்றீங்களா? அப்போ ஒண்ணு பண்ணுங்க, எடுத்து ஓரமா போட்டு நல்லா புளிச்ச தயிர் கொஞ்சம் அது கூட எதனா உரமா போட்டு அது ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படியே மக்க விடுங்க, மக்கி போயிடும். அப்புறமா எடுத்து உரமா பயன்படுத்தலாம் நீங்க. ஆமா, கருப்பாயிடும். அது கூடவே கொஞ்சம் அப்படியே நான் கொஞ்சம் அந்த உயிர் உரம்னா
காய்கறி போடணும், மறுபடியும் காய்கறி
ஐயா அப்படியே பண்ணுங்க ஐயா. மண்ணு, அதாவது அதையும் மண்ணும் போடுங்க. மண்ணு தான் ஒரு பொருளை மக்க வைக்கும். நீங்க நார்மலா காய்கறியே போட்டு வந்தா அழுகி போயிடும், புழு வச்சிரும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப நம்ம வீட்டுல வர காய்கறிகளை வச்சு நம்ம உரமா தயாரிக்கிறத பத்தி நிறைய சொல்லிட்டோம். நம்ம ஒண்ணும் கிடையாது. இப்ப நீங்க வீட்டுல ஒரு காய்கறி எடுக்கிறீங்க, அது வேஸ்ட் வருது அப்படின்னும் போது அதை தூக்கி குப்பையில போடாம ஒரு டப்பால சேகரிச்சு வைங்க, சரிங்களா? அது ஓரளவுக்கு நிரம்பிட்ட உடனே என்ன பண்ணா சொல்றது கேளுங்க. நல்லா காய போட்டுறீங்களா, கொஞ்சம் மொட மொடன்னு ஆயிடுதா, மண்ணு கொஞ்சம் எடுங்க, புளிச்ச தயிர் கொஞ்சம் வச்சுக்கோங்க, பஞ்சகாவியோ மீனமிலம் எது கிடையாதோ வச்சுக்கோங்க. அடியில கொஞ்சம் மண்ணை போட்டுருங்க. அந்த காய்கறியை அந்த இப்ப காய வச்சேன் இல்லையா, மொட மொட காய எடுத்து மேலே போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிச்ச தயிரோ இல்ல பஞ்சகாவியோ ஏதோ ஒன்று தெளிச்சு விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லேயர் மண்ணு, இதே மாதிரி ஒரு டப்பா சேர்த்துட்டு வந்துச்சுன்னா அதை தூக்கி ஓரம் வச்சிருங்க. ரெண்டு மாசம் கழிச்சு எடுங்க, அதுதான் பிளாக் கோல்டு. அதை விட சத்தான உரம் எதுவுமே கிடையாது. ரெண்டு மாசம் மக்க விடுங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலுலாம் ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் நல்லா மக்க விடுங்க. நீங்க எதுவுமே கலர வேண்டிய அவசியமே இல்லை. புளிச்ச தயிர் மட்டும் அப்படி சும்மா அடி தெளிச்சு தெளிச்சிடுவாங்க. தயிரோ பஞ்சகாவியோ மீன் அமிலமோ ஏதோ ஒன்று தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல சூப்பரான பிளாக் கோல்டு உங்களுக்கு ரெடி ஆயிடும்.
ரெடி ஆயிடுச்சு கண்டுபிடிக்கிறது மீன் பஞ்சகவ்யா.
மீன் அமிலம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு கேக்குறாரு. மீன் கழிவு இருக்கு, நாட்டு சர்க்கரை எடுக்கிறீங்க, இல்ல வெள்ளமோ ஏதோ எடுக்கிறீங்க. மீன் கழிவு ஒரு கிலோ அப்படின்னும் போது ஒரு ஒன்னே கால் கிலோ எடுங்க நாட்டு சர்க்கரை. அப்பதான் அந்த ஸ்மெல் அதிகமா வராது. நம்ம அப்படிதான் தயாரிக்கிறது. அதை நல்லா ஒரு ஒரு லேயரா போடணும். மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை, மீன் கழிவு, நாட்டு சர்க்கரை ஒரு ஒரு லேயரா போட்டு நல்லா கலக்கிட்டு, நீங்க எடுக்கிற டப்பா இவ்வளவு பெருசு அப்படின்னா மீன் கழிவு இவ்வளவுதான் வரணும். இந்த கால்வாசி இடம் வெற்றிடம் இருக்கணும். ஏன் அப்படின்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். நம்ம மீன் கழிவு திறக்க போறது கிடையாது. நாற்பது நாள் மேக்சிமம் அப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா ஃபுல்லா லிக்விட் ஆயிடும். அந்த லிக்விட் எடுத்து வடிகட்டிட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பத்து மில்லி இருபது மில்லி கலந்து வேருக்கு ஊத்துறதோ இல்ல ஸ்ப்ரே பண்றதோ இது பண்ணீங்கன்னாலும் சூப்பரா வரும் ரிசல்ட். என்ன சார்? ஆ ஆமா, அக்னி அஸ்திரம் இருக்குது, எல்லாமே இருக்கு சார். அப்படி கிடையாது. உங்களுடைய அதாவது இப்போ ஒரு பூச்சி இருக்குன்னா, இப்போ ஒரு மாவு பூச்சி இருக்கு, இப்போ ஒரு ஒரு ஏதோ ஒரு பூச்சி வெரைட்டி எடுக்கிறீங்க, இப்படி இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டா அந்த மாவு பூச்சி போகும்னு நினைக்கிறீங்களா? போகாது. நல்ல ஒரு ஸ்பீடான ஸ்ப்ரேயரோ, ஏன் அதுல நீங்க பூச்சி வெரைட்டியே இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, நல்ல கூலிங்கான தண்ணியோ இல்ல அரிசி கழுவுற தண்ணி இருக்கு பாருங்க, அதை புளிக்க வச்சியோ எடுத்து நல்லா ஸ்பீடா அடிக்கணும். இல்லையா ரொம்ப இருக்கா ப்ரஷ்ஷை வச்சு கிளீன் பண்ணிட்டு நல்லா ஸ்பீடா அடிச்சீங்கன்னா தான் அது கியூர் ஆகும். நான் மாவு பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்றேன் சார் போக மாட்டுது, ஸ்ப்ரே பண்ற போக மாட்டுது அப்படின்னா அதை நல்லா அடிச்சு கிளீன் பண்ணாதான் அந்த அது வந்து ஃபங்கஸ் மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒரே இடத்துல பரவும். பத்தாத்துக்கு எறும்பு வேற வந்து ஒரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல வைப்பாரு. அதனால செடி ஃபுல்லா வந்துருது. இது முக்கியமா அதிகமா பாதிக்கப்படுற செடின்னு பார்த்தா பப்பாளி, கத்திரிக்காய், கொய்யாக்காய், கொய்யாக்காய் எல்லாம் படுமோசமாயிடும். ஆஹ் எல்லா பழத்தையும் வந்துடும். அதனால நம்ம மாவு பூச்சியை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அடிக்கிற ஸ்ப்ரேயர்ல தாங்க இருக்குது மேட்ரு, அங்க வேற எதுவுமே கிடையாது. வேற என்ன இருக்குங்களா? முடிச்சுக்கலாமா? ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு.
ஆமாமா, இப்ப நீங்க காஞ்ச இலைகளை மூடாக்கு போறீங்கன்னு வச்சுக்கீங்களேன். இப்ப காஞ்ச இலைகளை மூடாக்கு போடுறீங்க, அது மேல லைட்டா மண்ணை போட்டு விட்டுருங்க. மண்ணை போட்டாதான் அது மக்கும். லைட்டா கிளறுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லையே. லைட்டா நீங்க கிளறிட்டு அப்படியே உரம் போடலாம், ஒண்ணும் கிடையாது.